Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் பேர் வந்து மலிதான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட்டுக்கு வந்து கோதுமை மாவு மட்டுமே போதும். ரொம்ப அதிக பொருட்கள்லாம் தேவையில்லை. கோதுமை மாவும் சீனி மட்டுமே இருந்தால் போதும். சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு ஒரு பவுலில் வந்து 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சுக்க போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறேன். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நான் வந்து கையை வச்சு பிசைஞ்சுக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து மாவில் வந்து நம்ம எண்ணெய்லாம் சேர்க்க போகிறதில்ல. மாவு வந்து நமக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்க தேவையில்லை, நல்லா டைட்டாகவே பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ வந்து மாவு வந்து நல்லா டைட்டாக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம உருட்டிக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா நான் திரட்டிக்கிறேன். சப்பாத்தி மாவை விட நல்லா மெல்லிசாக உருட்டிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாவே உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ உருட்டின மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டில் வச்சு காய வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஃபேன் காற்றுலையும் காய வச்சுக்கலாம், வெயில்லையும் காய வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் நல்லா வெயிலில் வச்சா சீக்கிரமாகவே காஞ்சிரும். இல்லை நைட் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே வச்சாலும் நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி வச்சு நான் வந்து காய வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ சப்பாத்தி மாவு வந்து நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக உடையணும். இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நான் உடச்சி விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த சப்பாத்தி வந்து எண்ணெயில் போட்ட உடனே சீக்கிரமாகவே கலர் மாறிடும், சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த சப்பாத்தி வந்து இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தாலே போதும், நம்ம எடுத்துடணும். நம்ம இதை வந்து நம்ம வெளியே எடுத்த பிறகு இன்னுமே கொஞ்சம் டார்க்காக கலர் மாறும். அதனால் இந்த அளவுக்கே நம்ம எடுத்து வச்சுருவோம். அவ்வளவுதான், எல்லா சப்பாத்தியும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக நல்லா உடச்சிக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து மிக்சி ஜாரில் அரைகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி நல்லா உடச்சி வச்சுருக்கேன். இப்போ பொரிச்ச சப்பாத்தி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இனிப்புக்கு வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும், ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொரகொரன்னே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நட்ஸ் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நட்ஸ் இல்லாட்டாலுமே நல்லாவே இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியை வந்து நம்ம அதிகமாகவும் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாவே இருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.